வணக்கம் நண்பர்களே, இது GiggleJoyPlay comedy time. இன்று நாம் பார்க்க இருக்கும் கதை தலைப்பு சாப்பாடு விரும்பிய நரி பிலோ. காடு நிறைந்த மரங்களின் நடுவில் பிலோ என்ற சுறுசுறுப்பான நரி சாப்பாடு தேடி அலைந்தது. அவன் ஒரு அணிலின் கையில் கொட்டைகளைப் பார்த்ததும் அதை நான் வேண்டும் என்று நினைத்தான். ஒரு முயல் கேரட்டை கடித்துக் கொண்டிருந்ததும் அவன் மெதுவாக பக்கத்தில் நெருங்கினான். இது தினமும் நடக்க, காட்டு விலங்குகள் தங்கள் சாப்பாட்டை மறைக்கத் தொடங்கினார்கள். ஒருநாள் பிலோ ஒரு பெரிய, பளபளக்கும் பழத்தை கண்டுபிடித்து பெரிய துண்டு கடித்தான். அந்த பழம் சூப்பரா புளிப்பாக இருந்தது. பிலோவின் முகம் எலுமிச்சம்பழம் போல சுளிந்தது. எல்லா விலங்குகளும் சிரித்துக் கொண்டே, பிலோ, திருடாமல் கேட்டால் நாங்க பகிர்ந்து கொடுப்போம் என்றனர். பிலோ வெட்கப்பட்டாலும், இதற்குள் பகிர்ந்து சாப்பிடுவது ரொம்ப நல்லது என்று உணர்ந்தான்.
அந்த நாளிலிருந்து அவன் எல்லோருடனும் சாப்பாட்டை பகிர்ந்து கொண்டான். அனைவரின் அன்பான நரி ஆனான். பகிர்வு மகிழ்ச்சியை கொடுக்கும், பேராசை பிரச்சனையை மட்டுமே தரும்.